திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ராசியில ராகு, 7ல கேது, அப்படியே பதுங்கி இருக்கணுமே தவிர எந்த விஷயத்திலையும் ஒரு தீர்மானமான கருத்து மாறுபாட பேசக்கூடாது. ஒரு கணவன் மனைவிக்கு இடையில சண்டை அப்படின்னா முதல்ல மௌனமாக இருக்க பழகுவது கும்பராசிக்கு நல்லது. சுக்கிர பகவான் இப்போ லாபத்தில் உட்காந்துட்டார், குரு பகவான் பார்க்கிறாரு. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு கல்யாணம் இந்த ஆண்டு கூடி வரும், அதில் சந்தேகம் இல்லை. இவங்களுக்கு மட்டும்தானா? குரு 5ல் உட்காந்துருக்கான், புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கான். இவங்க பெத்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரும், இவங்க பேர பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரும். அப்போ அந்த குடும்பமே சுப விஷயங்களை கடைபிடிக்க போகிற அற்புதமான ஆண்டு. அதுவும் அந்த சுக்கிரன், அந்த 7ஆம் இடத்துக்குரிய சூரியன், அந்த புதன், இந்த சேர்க்கை நான் காதல் திருமணங்களை கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற நல்ல அறிவாளியான வாழ்க்கை துணையை கொடுக்க போகுது, செல்வ வளம் கிடைக்க போகுது. ஸோ திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். 7ல கேது இருக்கிறதுனால யாரும் விவாகரத்துன்னு போனீங்கன்னா இந்த ஆண்டு விவாகரத்து அமைஞ்சிரும். திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகிறது தான் கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது.